கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? கிளம்பிட்டாளன்னு தெரியலையே, கால் பண்ணி பார்ப்போம்.
சொல்லுங்க.
கிளம்பிட்டியம்மா?
வந்துட்டே இருக்கேங்க. என்ன விஷயம்?
சீக்கிரம் வரேன்னு சொன்னியே, அதான் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
வந்துடுறேன். ஆமா, அங்க என்ன சத்தம் கேக்குது? கிச்சன்லயா இருக்கீங்க?
சத்தத்தை வச்சே இடத்த சொல்றாளே கரெக்டா. இல்லம்மா, தண்ணி குடிக்க வந்தேன். சரி, சீக்கிரம் வந்து சேருமா.
என்னம்மா கிச்சன்ல இருந்து கமகமான வாசனை வருது, என்னன்னு போய் பாரு.
ஆமாங்க, இருங்க, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன்.
அப்படி வரும்போது என்ன பார்த்துட்டு வரும்போது சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா.
ஆ சரி சரி.
மாமா.
என்னப்பா?
ஆமா, என்னம்மா?
அது இல்லப்பா.
ஆமாம்மா, அது எண்ணெய் இல்லதான்.
நான் இதை சொல்லலப்பா.
நானும் இதை தான் சொல்றேன்.
ம், இது என்ன?
ஆமா, நல்லா புரிஞ்சுக்கோ, இது எண்ணெய் இல்லை, இதுதான் எண்ணெய்.
உன்னை கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்.
என்ன கேட்டதுனால தான் இது எண்ணெய்னு சொல்றேம்மா.
சரி விடு,
விட்டா கொட்டிடும், வச்சுட்டு வரேன்.
கிட்ட பேசவே முடியாது. என்ன சமைக்கிற?
கேசரிம்மா இது. ஆனிக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, அதான் அவளை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இதை செய்றேன்.
சரிப்பா, முடிஞ்ச உடனே அப்பா கொஞ்சம் கொடுப்பா. ஹாலில் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாரு.
என்னது அப்பாவுக்கா?
என்னப்பா கேசரி எங்கப்பா?
அப்பா சுகர் இருக்குன்னு தெரியாதா?
ஸ்வீட்டுன்னா சுகர் இருக்குன்னு தெரியாதாப்பா?
அப்பா உங்களுக்கு சுகர் இருக்குப்பா.
அது எனக்கு தான்ப்பா தெரியும், ஸ்வீட்டுக்கு தெரியாதுல்ல. கொஞ்சம் கொடுப்பா, ஒன்றும் ஆகாது.
உங்களை திருத்தவே முடியாதப்பா.
என்ன திருத்த போறீங்க?
ஜேம்ஸ் கேசரி பண்ணாமா, கொஞ்சம் கொடுக்க சொன்னா கொடுக்க மாட்டேன்றாங்கம்மா.
கேசரியா? என்ன விசேஷம்?
உனக்கு ப்ரமோஷன் வந்திருக்கு இல்லம்மா, அதுக்கு தான் பண்ணேன்னு சொன்னான்.
ஆனி, முதல்ல இந்த வாயை தரேன். ரொம்ப சந்தோஷம் ஆனி. ஃபர்ஸ்ட் உட்காந்து இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஹனி, நாளைக்கு மாமாவும் நானும் ஊருக்கு போறோமா. நம்ம நிலம் ரொம்ப நாளா விற்காம இருக்குல்ல, அதை வாங்க ஆள் வராங்களாம். அதை போய் முடிச்சிட்டு வரோம்.
சரிங்க அத்தை, பத்திரமா போயிட்டு வாங்க. ட்ரெஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கவா?
அதெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டேம்மா. நீ சின்னவனையும் ஏஞ்சல மட்டும் பார்த்துக்கோமா. கொஞ்ச நாளா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுமா.
ஆமாம்மா, நீங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும். முடிஞ்சால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசி பாரும்மா.
நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்கப்பா, நான் அவங்கள பாத்துக்கிறேன். ஆமா, நம்ம பாப்பா எங்க?
பெரியம்மா.
தாரா பாப்பா ரெடியா? போலாமா?
எஸ் பெரியம்மா.
கிளம்பலாமா? என்னங்க, அன்னைக்கு ஷாப்பிங் போனப்போ தாராக்கு வயிற்று வலின்னு சொன்னால, அது என்னன்னு பாக்கணுங்க.
ம்,
அவ இப்போ அடிக்கடி அப்படி சொல்லிட்டு இருக்கா.
இந்த வீக்கெண்டில் வேணும்னா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போலாமா?
சரிங்க. ஏஞ்சல், ஆப்பிள் சாப்பிட்டியாமா?
வேண்டாங்க்கா, வேணாங்க்கா.
தாரா தூங்கிட்டாளா?
ஆ, தூங்கிட்டாக்கா.
சரி.
என்ன பார்சல் இது?
இது எனக்காக ஆர்டர் பண்ணேன்.
உனக்காகவா? சொல்லவே இல்லை.
எல்லாமே உங்ககிட்ட சொல்லியா செய்ய முடியும்?
அப்படி இல்லைம்மா, சொல்லியிருக்கலாம்ல.
ஏன் எனக்குன்னு பர்சனலாக ஒரு பொருள் வாங்கினா கூட உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் செய்யணுமா?
என்னங்க, ஒன்னு கேட்கவா?
சொல்லுமா.
ஒன்னும் இல்ல, இந்த ப்ரொமோஷன் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு உங்களை விட சம்பளம் அதிகமா இருக்கு. அதனால நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணலையே.
பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லலை, இன்ஃபர்மேஷனாச்சும் கொடுக்கலாம்ல.
இதெல்லாம் டூ மச்ங்க. நானா எந்த முடிவும் எடுக்கக்கூடாதா? அந்த உரிமை கூடவா எனக்கு இல்ல?
என்னோட அதிகமாக சம்பாதிக்கிறல்ல, அதுதான் இந்த திமிர் உனக்கு.
சே, இதில் நான் ஃபீல் பண்ணுறது என்னமா இருக்கு? இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீ யாருக்காக சம்பாதிக்கிற? எல்லாம் நமக்கு தானே.
இல்ல, புரியல எனக்கு. நான் அதிக சம்பாதிக்கிறதுனால உங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லுங்க.
அண்ணிய பாரு, அவங்களும் அண்ணனை விட அதிகமாக தானே சம்பாதிக்கிறாங்க. அவங்க என்னைக்காவது உன்ன மாதிரி செய்கிறாங்களா?
ஏன் உங்க அண்ணன் கூட தான் உங்களை மாதிரி பொறாமப்படுறது இல்லையே?
நீ என்னதான் அதிகம் சம்பாதிச்சாலும் நீ என்னை மீறி ஒன்றும் செய்ய போறதில்ல. நானும் ஒன்று மீறியோ உனக்கு தெரியாமலோ நான் எதுவும் செய்ய போறதில்ல. அதனால நீ ஒன்றும் யோசிக்காத. உன் கரியரை அச்சீவ் பண்ணு. நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன்.
இதுக்கு தான் உன்னை வேலை விட்டு நிற்க சொன்னது. கொஞ்சமாவது என் பேச்சு கேட்கணும்னு தோணுதா உனக்கு?
எங்க நீங்க ஒரு நல்ல எண்ணத்துல சொன்னா கேட்கலாம், நீங்களே பொறாமையில பொங்குறீங்க.
இதுக்கு தான் உன்னை வேலை விட்டு நிற்க சொன்னது.
நான் அதிக சம்பாதிக்கிறதுனால உங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லுங்க. இதெல்லாம் டூ மச்சுங்க.
என்னம்மா இவங்க ஒரு நாள் கூட சண்டை போடாம தூங்க மாட்டாங்களா?
விடுங்க, போக போக சரியாயிடும். சரி, டைம் ஆயிடுச்சு, நீங்க போய் படுங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வர்றேன்.
அனி,
என்னப்பா கிளம்பிட்டியா?
ஆமாங்க அண்ணி. ஆமாம், நியூ போஸ்ட்டு நியூ அசைன்மெண்ட்லாம் எப்படி இருக்கு?
காட்ஸ் கிரேஸ் நல்லா போகுதுப்பா.
சூப்பர் அண்ணி. சரி அண்ணி, நான் வரேன் அண்ணி.
ஏஞ்சல் வரலையா?
அவள் ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க்குன்னு கிளம்பிட்டா.
தாரா?
எழுப்புனா அவள் தலைவலிக்குதுன்னு சொல்லி படுத்துட்டா. நீங்கள் வேணால் எழுப்பி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிடுங்க அண்ணி.
சரி.
வரட்டா? சரிங்க அண்ணி.
என்னது தலைவலியா? 2 நாள் முன்னாடி வயிற்று வலின்னு சொன்னா இப்படி ஏதாவது ஒண்ணு மாத்தி மாத்தி சொல்றாளே. தாராமா, எதிர் வீட்டு பிரியா ஆண்டிட்ட சொல்லிட்டேன். அவங்க அப்பா அப்பா வந்து உன்னை பாத்துக்குவாங்க. சாப்பாடு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிச்சன்ல வச்சிருக்கேன், கரெக்டா சாப்பிடணும் சரியா? வேற ஏதாவது வேணா பெரியம்மைக்கு கால் பண்ணணும். ஓகே, பைடா பட்டு.
அனி, அனி, டைம் ஆச்சு, இன்னும் இவ காணோம்.
வந்துட்டேன் வந்துட்டேன், இருங்க.
வந்து ஏறுமா,
ஐயோ 2 நிமிஷம், ஒரு ஃபைல் எடுக்க மறந்துட்டேன், இப்ப வந்துட்டேன். வெயிட் பண்ணுங்க, போயிடாதீங்க, வந்துடுறேன்.
சீக்கிரம் வாம்மா.
இங்க தானே வச்சேன், காணுமே. ஒருவேளை சோபா கசட்ல விழுந்திருக்குமோ? என்னது இது? தாராமா, அன்னைக்கு பாட்டி வாங்கி கொடுத்தாங்கல்ல இந்த ஸ்மைலி டால் எங்க?
அதான் தெரியல பெரியம்மா, அதான் நானும் தேடிட்டு இருக்கேன்.
ஆ,
என்னம்மா கிடைச்சிச்சா?
இல்லைங்க, லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்க கிளம்புங்க, நான் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம். அனி,
ஆ,
நான் வேணும்னு வந்து ஹெல்ப் பண்ணவா?
சே சே, அதெல்லாம் வேணாங்க, நீங்க கிளம்புங்க.
சரிம்மா, நீ பார்த்து கிளம்பு.
பெரியம்மா, அந்த போக்கிமான் கூட காணோம்.
யாரு பேப்பரை இப்படி கிழிச்சு போடுறது?
பெரியம்மா, வயிறு வலிக்குது.
எழுப்புனா அவ தலைவலிக்குதுன்னு சொல்லி படுத்துட்டா.
அதான் தெரியல பெரியம்மா, அதான் நானும் தேடிட்டு இருக்கேன். ஆன்சர் பேப்பர் மிஸ் வச்சிருக்காங்க. பெரியம்மா, அந்த போக்கிமான் கூட காணோம்.
பிரியா டாக்டர் தானே, அவளுக்கு கால் பண்ணி பார்க்கலாம். சரி, நான் வரேன்.
பெரியம்மா.
நீ சொல்றத வச்சு பாக்குறப்ப தாரா சைக்கலாஜிக்கலா அஃபெக்ட் ஆயிருக்கிறா. என்னதான் நடக்குது அந்த வீட்ல? இவங்க அப்பா அம்மா இவளை பாத்துக்கிறாங்களா இல்லையா? இத சொமேட்டிக் சிம்டம் டிசார்டர்னு சொல்லுவாங்க. இவ அடிக்கடி வயிற்று வலி தலைவலின்லாம் சொல்றாள்ல, அது எல்லாமே இந்த டிசார்டர்னால வர்றதுதான்.
அப்ப டாய்ஸ் எல்லாம் உடைஞ்சிருந்தது.
அது அது தன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறதுனால அது அவங்களுக்குள்ள அக்ரெசிவ் டிசார்டரா மாறுது. அதாவது தன்னோட பொருட்களை உடைக்கிறது, புக்ஸை கிழிச்சு போடுறது, எல்லாத்தையும் தூக்கி எறியறது, இப்படியெல்லாம் அவங்க வந்து பண்ணுவாங்க. இது இனிஷியலா பெருசா தெரியாது, ஆனா போக போக அது ரொம்ப டேஞ்சர். இவ்வளோ நேரம் ஒரு சைக்காட்டிஸ்டா பேசினேன், இப்போ உன் ஃப்ரெண்டா பேச போறேன். இந்த காலத்துல பெத்தவங்க நல்லா படிச்சிருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா வீடு குழந்தையெல்லாம் கேர் பண்றதே இல்ல. வேலை, வசதி, வருமானம் வளர வளர யார் பெரியவங்க, யார் பெரிய பொசிஷன்ல இருக்காங்கன்னு இந்த மாதிரி ஈகோஸ் ஃபேமிலிக்குள்ள வந்து ஒரு மனதையும் சமாதானத்தையும் கெடுத்துருது. இதுல பெருசா பாதிக்கப்படுறது யாருன்னா குழந்தைங்க தான்.
அப்பாவும் அம்மாவும் ஒன்னா இருந்து பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டா குடும்பம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல. உங்க வீட்ல இதே நிலை நீடிச்சா அத நான் சொல்ல, நீயே புரிஞ்சுக்கோ.
பெற்றெடுத்த சொந்தம் ஒண்ணு துவண்டு போனதே, தூங்காத கண்கள் ரெண்டும் துயிலை தேடுதே. பெற்றெடுத்த சொந்தம் ஒண்ணு துவண்டு போனதே, தூங்காத கண்கள் ரெண்டும் துயிலை தேடுதே. ஏசினதும் பேசினதும் ஏதும்
நீ ஒன்றும் உன் கருத்தை சொல்ல வேணாம்.
எனக்கு முடிவு எடுக்கிற உரிமை இருக்கு.
இங்கு அர்த்தம் இல்ல.
என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிற திமிரு உனக்கு.
என்ன இந்த வாழ்க்கை இது,
நான் அதிக சம்பாதிக்கிறேன்னு பொறாம உங்களுக்கு.
நீ வேலைக்கு போனதெல்லாம் போதும்.
எங்குது இந்த சின்ன பிள்ளை?
உங்க ஒப்பீனியனும் என்னோட ஒப்பீனியனும் எப்பயுமே ஒத்து போகாது.
பிஞ்சு நெஞ்சு பாவம் என்று ஊமையானதே, பெத்த தாய்க்கு புள்ள பாசம் மறந்து போனதே. பிஞ்சு நெஞ்சு பாவம் என்று ஊமையானதே, இவ தந்தைக்கு புள்ள பாசம் இழந்து போனதே. வானவில்லு வாடி வண்ணமெல்லாம் இருண்டு போனதே. ஓ
சாரிம்மா.
என்னை மன்னிச்சிடுங்க.
Mummy ready.
இத பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பைபிள்ல ஒரு வசனம் ரொம்ப அழகா இருக்கு. தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது. அதே மாதிரிதான் புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். இப்படியா வேதம் சொல்கிறது. இத ஃபாலோ பண்ணினாலே போதும், உங்க குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி, ஒரு மனம் தானாய் வந்துரும்.
ஆமாம்மா, நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா வாழணும்னா ஒரு மனம் ரொம்ப முக்கியம். ஒருத்தரை விட ஒருத்தர் உயர்ந்தவர்களா பார்க்கும்போது எல்லா வேற்றுமையும் காணாம போகும்.
சரி வாங்க, எல்லாம் சாப்பிடலாம். ஆமா, தாரா எங்க?
தாரா,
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 தாரா.
தாரா, எல்லாரும் இங்க வாங்க வாங்க, பாருங்களேன்.
பெற்றெடுத்த சொந்தம் ஒண்ணு துவண்டு போனதே, தூங்காத கண்கள் ரெண்டும் துயிலை தேடுதே.
இந்தாங்க மாமா.
என்னம்மா ஃபேமிலி டாக்டர் மாதிரி ஃபேமிலி ஸ்வீட்டா?
பெற்றெடுத்த சொந்தம் ஒண்ணு துவண்டு போனதே, தூங்காத கண்கள் ரெண்டும்
எல்லா செலப்ரேஷனுக்கும் கேசரியாக கொடுக்குறீங்க. பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் போடுமா.
அப்பா, சுகர் இருக்கு தெரியாதா?
துயிலை தேடுதே.
ஸ்வீட்டுன்னா சுகர் இருக்குன்னு தெரியாதாப்பா?
ஐயோ, அதில் இல்லப்பா.
இதில் இல்லையா? இருக்கேப்பா.
ஐயோ தாத்தா போதும்.
போதுமா? அப்போ அதே என்கிட்ட கொடுத்துருமா.
<laughs>